வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சேலம் மாவட்டம் சங்ககிரி ஐவேலி எவரெஸ்ட் மஹாலில் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சங்ககிரி சட்டமன்ற தொகுதி மற்றும் சேலம் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட மாவட்ட, நகர, பேரூர், ஒன்றிய பஞ்சாயத்து பொறுப்பாளர்களுடன் தமிழக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru மற்றும் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA ஆகியோர் ஆலோசனை மேற்கொண்டனர். உடன் மாநில துணை பொதுச் செயலாளர் AKP Chinraj, கொள்கை பரப்பு செயலாளர் அசோகன், சேலம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சரவணன், சேலம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் TKS Ramesh உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் நாடாளுமன்றம் திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் India கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் VS Madheswaran அவர்கள் ER Eswaran MLA அவர்களுடன் சென்று உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு சேகரித்தார். மேற்கு வங்கத்தில் வாக்குப்பதிவு இயந்திரங்களை கொண்டு செல்லும் வாகனங்களில் ஜி.பி.எஸ். பொருந்தி கண்காணிக்க தேர்தல் ஆணையம் உத்தரவு. முழு சூரிய கிரகணத்தின் போது நயாகரா நீர்வீழ்ச்சி முன் நிச்சயதார்த்தம் செய்து கொண்ட காதல் ஜோடி சூரியன் மீது சந்திரன் பொருந்திய தருணத்தில் மோதிரம் மாற்றினர். பழனி அருகே தும்பலம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சக்திவேல் என்பவரின் மாடு இன்று கன்று ஈன்றுள்ளது. மாடு கன்று ஈனுவதற்கு சிரமப்பட்ட நிலையில் கால்நடை மருத்துவமனை மருத்துவ உதவியாளரின் உதவியுடன் மாடு கன்றை ஈன்றுள்ளது. அந்த கன்று மரபணு குறைபாடு காரணமாக 6 கால்களுடன் பிறந்துள்ளது. 6 கால்களுடன் பிறந்த கன்றை கிராம மக்கள் அதிசய கன்று என்று பார்வையிட்டு செல்கின்றனர். புகாரி ஹோட்டல் உரிமையாளர்களில் ஒருவரான இர்பான் புகாரியின் சென்னை பெசன்ட் நகர் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை. ஜாபர் சாதிக்குடனான தொழில் ரீதியான தொடர்பு குறித்து விசாரிக்கப்படுவதாக தகவல். இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமாருக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு வழங்கியது உள்துறை அமைச்சகம். இந்த ஆண்டில் தென்மேற்கு பருவமழை சராசரி அளவை ஒட்டி பெய்யும் என தனியார் வானிலை ஆய்வு நிறுவனம் கணிப்பு. தமிழகம் உள்ளிட்ட தெற்கு, மேற்கு மற்றும் வடமேற்கு மாநிலங்களுக்கு அதிக மழை கிடைக்கும் என்று அறிக்கை. தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் ஒன்றான லாவோஸில் வீடு ஒன்றில் சட்டவிரோதமாக அடைத்து வைக்கப்பட்டிருந்த 16 கரடிக்குட்டிகள் மீட்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.